நான்கு தலைமுறையாக வசிக்கும் நாற்பது குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கு பட்டா வழங்க கோரி விசிக காஞ்சிபுரம் மாநகர சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் திருப்பெருமந்தூர் ஒன்றியம் எச்சியூர் ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டு கோரிக்கைகளுக்காக மனுக்களை வழங்கினார், அம்மனுவில் கூறியிருப்பதாவது, காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியம் எச்சூர் ஊராட்சியில் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு சுங்குவார்சத்திரம் தெற்கு மின்சார இணைப்பு வழங்க வேண்டும் என மனு அளித்து, அதில் சம்பந்தப்பட்ட கம்பத்தை வேறு இடத்தில் மாற்றி அமைத்துள்ளனர், இதனால் எங்களுக்கு மின் இணைப்பு கிடைக்காமல் நான்காண்டுகளாக தடைப்பட்டுள்ளது என்றும், தொழிற்கூடம் மின்சாரம் அடிக்கடி கட்டாகி பாதிக்கப்படுகின்றன. எனவே சுங்குவார்சத்திரம் தெற்கு மின்சார இணைப்பு சம்பந்தப்பட்ட இடத்தில் முறையாக வழங்கிட ஆவணம் செய்யுமாறு கோரிக்கை மனு வழங்கியுள்ளார், மேலும் எச்சூர் ஊராட்சி குப்பத்து காலனியில் சிறுமாங்காடு ஊராட்சி தலைவர் போர் போட்டதை தாங்கள் தடுத்து நிறுத்தியதை மீறி இரவோடு இரவாக மின் மீட்டர் பொருத்தியுள்ளனர், அதற்கு மின் இணைப்பு வழங்கக்கூடாது என எச்சூர் ஊராட்சி சார்பில் தடை மனு கொடுத்தும் அதனை மீறியும் சிறுமாங்காடு கிராம நிர்வாக அலுவலர் ஊராட்சியில் உள்ள போருக்கு மின் இணைப்பு வழங்க தடையில்லா சான்று கொடுத்துள்ளார், எனவே கிராம நிர்வாக அலுவலர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இணைப்பை துண்டிக்குமாறும் கோரிக்கை மனு வழங்கியுள்ளார், அதேபோன்று காஞ்சிபுரம் மாநகராட்சி இருபத்தெட்டாவது வட்டம் திருவதிப்பள்ளம் காலனி பகுதியில் வாழ்ந்து வரும் நான்கு தலைமுறையாக நாற்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மின் அட்டை பெற்றுள்ளோம், மாநகராட்சிக்குரிய வரி செலுத்தியும் பட்டா இல்லாமல் இருப்பதாகவும் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட கோரி விசிக காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் இன்று முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், நகர செயலாளர் பாலாஜி, வாலாஜாபாத் நகர செயலாளர் அசோக்குமார் மற்றும் வி சி கவினர் கோரிக்கை மனு அளித்தனர், மேலும் வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி நீலகண்டன் கூறியிருப்பதாவது, வையாவூர் ஊராட்சியில் குடியிருப்பு பகுதியில் உள்ள நிலத்தை ஏரி நிலத்தில் சேர்த்துள்ளதாகவும் மீண்டும் குடியிருப்பு பகுதி நிலத்தை சேர்க்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.